ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் டுடே வந்து என்ன பார்க்க போறேன்னா கேரளாவின் பெருமையான பண்டிகை ஓணம் இந்த ஓணம் பண்டிகை எதுக்கு கொண்டாடுறாங்க அதுக்கு வரலாறு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் ஓணம் கேரளாவின் மிகப்பெரிய ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல் சாதாரணமாக ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர் மாதத்தில் செலிப்ரேட் பண்ணுவாங்க மலையாளி கேலண்டர்ல சிங்கம் மாசத்துல செலிப்ரேட் பண்ணுவாங்க இந்த ஃபெஸ்டிவலுக்கு கேரளா முழுக்க நிறைய டெக்கரேஷன் ஃபுட் டான்ஸ் கேம் எல்லாமே இருக்கும் ஓணத்தோட மெயின் ஸ்டோரி என்னன்னா மகாபலி சக்கரவர்த்தி ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்டோரின்னு சொல்லலாம் இது நிறைய தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்கு மகாபலி வந்து ஒரு நல்ல அரசராகவும் தாராள குணமுடையவராகவும் இருந்தார் ஆனால் அவருக்கு மக்களாட்சியை மட்டும் பண்ணிட்டு இருக்க அவருக்கு விருப்பம் இல்லாமல் கொஞ்சம் பேராசைப்பட்டு தேவலோக அரச பதவிக்காக அவர் ஆசைப்பட்டார் இந்திர பதவிக்காக அதுக்காக யாகம் பண்ணுவார் விஷ்ணுகாட் வந்து வாமன அவதாரம் எடுத்தாங்க வாமன அவதாரத்துல மூணடியாக பூமி ஆகாயம் மகாபலி என மெஷர் பண்ணாங்க அதனால மகாபலியை பார்க்கடலுக்கு அனுப்புனதா சொல்லுவாங்க ஆனால் மகாபலி நல்ல மனசுக்காக வருடத்துக்கு ஒரு முறை மக்களை வந்து பார்க்கறதுக்காக பூமிக்கு வர்றதா வந்து சொல்லுவாங்க அந்த வருகைக்காக தான் ஓணம் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஓணத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா வீட்டு வாசலில் பூக்கோலம் போடுவாங்க ஓணம் சாதியா பெரிய சாப்பாட்டு விருந்து பெரிய வாழை இலையில் இருபதுக்கும் மேற்பட்ட டிஷ்ஷை வந்து வெரைட்டியாக பண்ணி வைப்பாங்க பலம் களி ஸ்னேக் போட் ரேஸ் நீங்க பாத்திருப்பீங்க கேரளால வந்து ஒரு நீளமான போட் இருக்கும்ல அதை வச்சு ரேஸ் வைப்பாங்க அப்புறம் போட்டு டான்ஸ் ஆடுது குடும்பம் உறவுகள் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்றதுதான் ஓணம் ஓணம் பண்டிகை ஒரு யூனிட்டி சிம்பிள் எல்லா காஸ்ட் ரிலிஜியன் மக்களும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க இதுதான் இந்த ஃபெஸ்டிவலுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் மகாபலி அரசருக்கு ஈக்வாலிட்டி ப்ரயாரிட்டி வேல்யூவை நினைவுபடுத்துது இதுதான் நண்பர்களே ஓணத்தோட ஹிஸ்டரி ஸ்டோரி செலிப்ரேஷன் பற்றிய சின்ன ஒரு ஓவர் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஹாப்பி ஓனம்